ஏகப்பட்ட செடி கொடி மரம்னு அள்ளி கிடக்கு. ஒன்று ஒன்றா ஃபுல் Wasrte Material தான் மேக்ஸிமம்.
பார்ப்போம்.
இங்கே பாருங்கள், தொடப்பத்தோட கம்பியெல்லாம் அங்கே இங்கேயா நிற்கிதுங்க.
திராட்சை
எத்தனை நீங்கள் எண்ண கூட முடியலை, அந்தளவு திராட்சை இப்போ தான்.
இரும்பு தூண்டில் எப்படி வரும்னு கேள்வி கேட்குறாங்களே, அதுக்கு தான் வெல்வெட்.
ஆமாம். ஆப்பிள்.
ஆமாம்,
ஓ,
வந்து நூக்கல் நான் கூட பீட்ரூட்டுன்னு நினச்சேன். பீட்ரூட்டு நான் காட்டுறேன் இங்கே இருக்குன்ட்டு.
ஏகப்பட்ட விஷயங்கள்
இந்த தோட்டத்தில் நிறையவே கொட்டி கிடக்குது. அதை எல்லாமே நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எப்படி இந்த தோட்டத்தை மொத்தமாக அவர் தண்ணி ஊற்றிட்டு வர்றாரு தான் தனி ஒருவனா அப்படிங்கிறத சொல்லியிருந்து நட்டு வச்சுருக்காங்க.
சிலையும் இருக்கிறாரு.
செவ்வாழை இன்னும் காய்.
நான் இது 11 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்பா 11 வருஷமா தொடர்ந்து.
11 வருஷம் அதை கட்டி வீடு கட்டி 15 வருஷம் ஆச்சு. நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கு எனக்கு.
ம். ஆ ஆ ஆ.
இங்கே இருக்கிற ஒரு ஸ்பெஷலாக ஒரு வித்தியாசமாக இருக்கிறது வெறும் வேஸ்ட் மெட்டீரியல் தான். அவங்களே வந்து இங்கே இன்ஸ்டால் பண்ணாங்க.
ம்.
வைக்கணும் கண்டிப்பாக கவர்மெண்ட்டே ஒரு ஆர்டர் கொடுக்கணும்.
ம். ஆ.
ஒவ்வொரு மாடி மொட்டை மாடியிலையும் வைக்கணும்னு கவர்மெண்ட் ஆர்டர் கொடுக்கணும்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ஒரு சிறப்பான மாடி தோட்டத்துக்கு வந்திருக்கோம். அது என்ன சிறப்புனா நீங்க பார்த்தாவே தெரியும், தொங்கு தோட்டம் மாதிரி. முதல் மாடியில தானே ஐயா? முதல் மாடியில ஐயா உங்க பேரு?
ஆமாம், எத்தனை மாடி? Namachivayam.
76 வயசு. இந்த அப்பாவோட ஏற்கனவே நான் ரொம்ப நாளாக கேள்விப்பட்டிருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் பார்க்கணும்னு நினச்சேன். இங்கே வரும்போதே பயங்கர ஆச்சரியமா இருந்துச்சு. எப்படி இதை மெயின்டைன் பண்ணுறாங்க, இந்த வயசுலேயும் எவ்வளோ உற்சாகமாக பண்ணுறாங்க, இதனால உங்களுக்கு என்ன நன்மைகள்லாம் இருக்குது, என்னென்னலாம் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க ஐயா, வணக்கம். ரொம்ப நன்றி.
வணக்கம்.
Namachivayam ஐயா இந்த Madithottam த்தை 11 வருஷமாக மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. அப்படின்னா 65 வயசுக்கு மேலே தான் இதையே தொடங்கியிருக்காங்க. 60க்கு மேலே வாழ்க்கையை முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க மத்தியில் 65 வயசில் ஒரு பிரபஞ்சத்தின் உருவாக்கம் இங்கே தொடங்கியிருக்கு. உள்ள ஏகப்பட்ட செடி கொடி மரம்னு அள்ளி கிடக்கு. ஒன்று ஒன்றா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இவருக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. தோட்டத்தின் நடுவில் யாரோட உதவியும் இல்லாமல் எந்த ஒரு செலவும் இல்லாமல் இந்த தூக்கி வீசப்பட்ட அந்த 1 லிட்டர் பாட்டிலேயே ஒரு தொங்கு தோட்டம் உருவாக்கி வச்சுருக்கிறத பார்த்தீங்களா? இது வந்து full and full waste material தான் மேக்ஸிமம். இங்கே பாருங்கள், தொடப்பத்தோட கம்பி, கொடை கம்பி, வேஸ்ட்டாக போன கொடை கம்பி, அப்புறம் ஒட்டுற குச்சி கம்பி, இப்படிப்பட்ட வேஸ்ட்டு ரொம்ப மிக குறைஞ்ச விலையில் கிடைக்கக்கூடிய கம்பிகள் வேஸ்ட்டாக போன எல்லாத்தையும் செஞ்சு வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா தூக்கி போடப்பட்ட இந்த டியூப் லைட் இருக்குல்ல, அதோட பட்டி, இதெல்லாம் வச்சு இது செஞ்சுருக்காங்க. இது அடுக்கடுக்காக 4-5 ஸ்டெப்பில் இருக்குது. சுற்றிலும் கான்கிரீட் போட்ட வீடுகளுக்கு மத்தியில் தான் இந்த Madithottam இருக்குது. மேற்கூரையை ஃபுல்லாக இந்த மாதிரி செடிகளாலேயே திராட்சை, அவரை அப்படின்னு கொடிகளால் நிரப்பி வச்சுருக்காங்க. திராட்சையெல்லாம் அங்கே இங்கேயா நிற்கிதுங்க. எத்தனை நீ எண்ண கூட முடியலை, அந்த அளவு திராட்சை இப்போ தான் பிஞ்சு போட்டு எல்லாமே இருக்குது. திரும்பி திசையெல்லாம் அழகாக வேஸ்ட் பாட்டிலில் செடி கொடி அலங்காரமாக தொங்கிட்டு இருக்குங்க. அதிலெல்லாம் சிறுகீரை, அரைக்கீரை, நூக்கல், கேரட் எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே ஒரு திராட்சை கொடி வச்சு 5-6 வருஷம் இருக்கும் போலயே, அது மேலே அவரைக்கொடியோட பின்னி பிணைஞ்சு கிடக்குது. அவரைக்காயும் பாருங்கள் எக்கச்சக்கமாக காய்ச்சி தான் இருக்குது. பின்ன மாடி தோட்டம்னா கரும்பு இல்லாமல பொங்கலுக்கு அப்புறம், அதனால கரும்பு கூட அறுவடைக்கு தயாராக கம்பீரமாக நிற்கிது பாருங்க.
அது முள்ளங்கி வருது. இந்த சின்ன சட்டியில் இவ்வளோ பாட்டில் வருது இல்லை?
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ பெரிய முள்ளங்கி வருது, வரும், ஃபுல்லாக வரும்.
இரும்பு தூண்டில் எப்படி வரும்னு கேள்வி கேட்குறாங்களே, அதுக்கு தான் அது.
ஆமாம், போங்கப்பா.
எல்லாம் எங்கள் வீட்டெல்லாம் Wasrte Material தான்.
தக்காளி பெட்டி. ஆமாம்.
அது உடஞ்சி வந்தால் ஒரு 10 ரூபாய்க்கு கேட்டால் கொடுத்துருவோம். 10 ரூபா 5 ரூபாய்க்கு.
ம்.
இந்த பக்கம் ஒரு திராட்சை அவரையோட சேர்ந்து இருக்குது.
ஆமாம், இது லெமன் கிராஸ்.
சீத்தா பெருசாக வரும் பாரு, திராட்சை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த சீத்தா எங்கே எந்த ஊரில் பார்த்துருக்கீங்களா அந்த காயை?
அது பெருசாக இருக்கும்.
இவ்வளோ பெருசாக இருக்கும்.
ஆமாம், பலாப்பழம் மாதிரி அந்த. ஆனால் ஷேப் வந்து.
இவ்வளோ பெருசாக வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது வந்து இது தானே மாதுளை.
அது ரெண்டு வெரைட்டி மாதுளை.
மாதுளை.
ஒரு பெருசு, பெரிய செடி.
அது அதுவும் சீத்தா. அது இது பப்பாளி.
பப்பாளி, டிராகன் ஃப்ரூட்டு
அப்பாடா, டிராகன் ஃப்ரூட்டு எவ்வளோ நாள் ஆச்சு ஐயா?
இன்னும் வரலை. நான் ஒரு வருஷம் ஆச்சு.
ஒரு வருஷம் ஆச்சு.
இன்னும் ஒரு 6 மாதத்தில் வரலாம்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ.
பார்க்கலாம். வந்துடுச்சு. இதெல்லாம் இது வருது, இனிமேட்டு வரணும். ஒரு அத்திப்பழம்.
அத்தி. ஆமாம் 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 ஆமாம்.
அது இது தொலைச்சி போச்சு. இது சரியாக இல்லை,
இருக்கட்டு.
சரியா இல்லை. சரியானா பெருசாக வந்திருக்கணும்.
ம்.
இது ஆயிடுச்சு, கொஞ்சம் கேடு வந்தது.
பின்னாடி ஒன்று இருக்குல்ல, அங்கே ஒரு பெரிய மாதுளை நிக்கி.
இருக்கா? இதுவும் பாமாது சுண்டைக்காய் செடி
பூ. சுண்டக்காய் நிறைய காய்ச்சிருக்கு.
நிறையா அறுத்தாச்சு, நிறையா இருக்கும் நேரத்தில் விடும்.
ஆ, நிறைய காய்ச்சிருக்கு.
இப்போ இல்லை, எல்லாம் பறிச்சிட்டாங்க.
ஆமாம்.
அது முந்தி இருந்தது.
இது கீழேயா?
இது மஞ்சள் கசனாங்கண்ணின்னு
மண்.
மஞ்சள் கசனாங்கண்ணி, நெல்லி இந்த முழுக்காக்குது அது.
ம். ஆ, ஆமாம். பெருசு.
இங்கே தான் அரைக்கிறதுங்க. அங்கே பார்த்தீங்களா அரைக்கணும்.
ஆ, ஆமாம்.
இதுதான் அரைக்கிறது. தேவைப்படுறதும் வீட்டுக்கு அப்போது தேவைப்படுற கீரைங்க ஏதாவது ஒரு கீரை இருந்துச்சுன்னே இருக்கும்.
ம்.
இதுதான் மிளகாய் செடி.
இங்கே ஃபுல்லாக.
நாற்று செடி நட்டு இருக்கும் மிளகாய் செடி.
ம்.
இந்த அதெல்லாம் வெண்டை செடி போட்டு வச்சுருக்கோம்.
ஃபுல்லாக மிளகா செடி வச்சுருக்கு.
அது மிளகாய்.
எல்லாத்துலேயுமே காய் இருக்குது.
ஒன்று ரெண்டு வந்துக்கிட்டு இருக்கும். ஒரு 4 நாளைக்கு 5 6 நாள் ஒரு 10 நாளைக்கு ஒரு வாட்டி வச்சோம்னா போதும் எங்களுக்கு.
எப்படியும். ம்
4 வாட்டி வச்சோம்னா சரியாக போடும்.
ம்.
மணத்தக்காளி செடி.
இதுப்பா
இது ஆப்பிள். இது
2600 கிட்ட இருக்கிறாங்க.
ஆப்பிள், மலேசியன் ஆப்பிள்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
Apple, Malaysian apple.
ஆமாம்,
ஆ ஆ
இந்த லாக்டவுன்ல ஒரே மொபைல் வச்சு கத்துக்கிட்டே இருந்தேன்.
ஆனால் வந்தால் தான் தெரியும். நம்ம அவன் சொன்னால் வாங்கிட்டு வந்தான்,
ஒண்ணு
ஆ.
காய் விட்டால் தான் தெரியும்.
படி, பேப்பரை படி அப்படின்னா எனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இல்லாம சரி அப்ப இதையாவது
சரி சரி.
இது வாட்டர் ஆப்பிள்.
உருப்படியா பண்ணு அப்படின்னு சொல்லி அப்படியே ஆரம்பிச்சதுதான்.
இது
வாட்டர் ஆப்பிள் ஆனால் இவ்வளோ பெருசு சார்.
ஆ சாம்பைக்காய்.
அந்த இதில் பார்த்துருக்கோம், சிகப்பு வெள்ளையா சேர்ந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம். இது என்ன கலரு?
அது இது அது வந்தாலும் தெரியும்.
தெரியும் தெரியும். ம்.
நமக்கு இது வரைக்கும் பழக்கம் கிடையாது. வரணும், வர சொல்லிட்டு இவன் தூண்டு வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ம்.
இதோ இந்த கலர் இவ்வளோ இருக்குதா, இவ்வளோ செடி தான் வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
இது வெல்வெட் ஆப்பிள்னு சொல்லலாம்.
எல்லோ ஆ ஆப்பிள்.
வெல்வெட். ஆமாம், இது வருது பாரு, சூப்பராக இருக்கு.
Okay okay okay.
அந்த இந்த மாதிரி மரம் வளர்ந்தாவே கண்டிப்பாக காய் கிடைக்கும்,
ஆ.
நம்பிக்கை இருக்குது.
ம். எல்லாமே வேஸ்ட் இதுதான் என்னப்பா?
எல்லாம் வேஸ்ட்டு தான்.
ம்.
இந்த பைப்பு கூட வேஸ்ட்டு தான்.
பாருங்க. ம்.
அந்த
இது பிரண்டை, இது மிளகு.
அது பாருங்க மிளகாய், அதெல்லாம் பழைய செடிங்க வச்சு முடிஞ்சது.
ஆமாம். ம்.
இதுமேல்ட்டு வச்சுருக்கேன்.
ம்.
நாற்று கத்திரிக்காய் இப்போ தான் வர வைக்கிறேன். பழம் வாங்கிட்டு வந்தேன்.
ம். என்னது அது?
இந்த இலைச்சி இலைச்சின்னு பழம் இருக்குது.
ஆ.
நல்ல திராட்சை பழம் மாதிரி இவ்வளோ பெருசு வரும், இனிப்பாக இருக்கும், உள்ள கருப்பாக இருக்கும் பட்டை.
ம். ம்.
அந்த செடி வந்துடுச்சு, பரவாயில்ல. இது வரைக்கும் போட்டு நிறைய பூ வச்சு வரல.
ம்.
ரெண்டு செடி வந்து, இது ஒரு செடி, அது ஒரு செடி. அது வளர்ந்தா தெரியும்.
சொல்லுங்கப்பா. இது காட்டுங்கப்பா, கொய்யாக்கா காட்டுங்கப்பா. ஆ.
கொய்யா செடியோட கீழே இந்த இதெல்லாமே வந்து நூக்கல். நான் கூட பீட்ரூட்டுன்னு நினச்சேன். பீட்ரூட்டு நான் காட்டுறேன் எங்கே இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் இதுக்கு பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் மிளகு தைங்க, நாற்றுன்னு சொல்லுவோம்ல, அது பிடுங்கி நடுறதுக்காக. இது வந்து தொங்கு தோட்டத்தோட நம்ம வந்து பின் பக்கத்தில் இருந்து வந்திருக்கோம். ரெட்டாக இருக்குல்ல, அது வந்து பீட்ரூட்டு. இதில் எல்லாமே வந்து சிறுகீரை, அதில் பாலக்கீரை இதெல்லாமே வச்சுருக்காங்க. கேரட் வந்து சின்னதாக மல்லித்தழை மாதிரி ஒல்லியாக நீட்டு நீட்டமாக இது இருக்குல்ல, இதுதான் வந்து கேரட்டு. இது வந்து நிறையவே அந்த பக்கம் இருக்குது. தோட்டத்தின் ஓரத்தில் தொங்கப்படப்பட்டிருக்கு. இதெல்லாமே வந்து பாலக்கீரைகள். திராட்சையோட செடி தண்டை பாருங்கள், எவ்வளோ ஸ்டெம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து அகத்திக்கீரை, இது மரமாக வளர்ந்துருக்குது. அதுக்கு அடுத்து நிற்கிறது வந்து இதுவும் ஒரு கொய்யா தான். 76 வயசில் யாரோட உழைப்பையும் எதிர்பார்க்காம தான் ஒருவராலே இதை வந்து உருவாக்கி பராமரிச்சுட்டு வர்றாரு. இது வந்து எவ்வளோ பாராட்டுக்குரியது. இது யாருக்கும் வெளியே தெரியவும் இல்லை, அதை எதுவும் கண்டுக்கவும் இல்லை, அவரும் அதை பற்றி சட்டை பண்ணவும் இல்லை. அவரோட நேரப்போக்குக்காகவும் அவரோட மன நிறைவுக்காகவும் இதை செஞ்சுட்டு வராரு. இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த தோட்டத்தில் நிறையவே கொட்டி கிடக்குது. அதை எல்லாமே நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எப்படி இந்த தோட்டத்தை மொத்தமாக அவர் தண்ணி ஊற்றிட்டு வர்றாரு தான் தனி ஒருவனா அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. இந்த வீடியோ எண்டில் வந்து அவர் வந்து நமக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறாரு. எப்படி மெயின்டைன் பண்ணுறாரு, எப்படி உரம் போடுறாரு, அது எல்லாமே அவரோட சொந்த வாய்ஸ்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். அவரே பேசியிருக்கிறாரு, கேட்டுக்கலாம். வல்லாரையை பாருங்கள் எவ்வளோ ஐயா வச்சுருக்காங்க. தேடி தேடி போனால் கூட நமக்கு கிடைக்காது. இங்கே அவ்வளோ கொட்டி கிடக்குது. ஐயாவை பேச விட்டுருந்தோம். ஆனால் பயங்கர இறைச்சல் அந்த டைமில் இருக்கிறதுனால நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். நிறைய வந்து துளசி செடிங்க நிற்கிது. இது சப்போட்டா, அது பக்கத்தில் வந்து கருப்பு வெத்தலை, மருத்துவ குணம் கொண்டது. அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காங்க. கருந்துளசி, துளசி, கருப்பு வெத்தலை எல்லாம் போட்டு எப்படி சாப்பிடலான்னு. இது வந்து சம்மங்கி பூத்துட்டு பின்னாடி பாருங்கள், 2-3 தொட்டி சம்மங்கி இருக்குது. இது வந்து செவ்வாழை. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே வந்து நட்டு வச்சுருக்காங்க செவ்வாழை. இன்னும் காய்ப்புக்கு வரல, இன்னும் டைம் ஆகும். சாயங்கால நேரத்தில் நீங்கள் உட்காந்து தோட்டத்தை பார்த்து ரிலாக்ஸ் பண்ணுவேன்னு சொல்கிறாங்க.
ஆமா.
Namachivayam. நான் சிவிஆர்டியிலேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டு வீட்டில் இப்போ இருக்கிறதால ரிட்டையர்ட் டைமில் இந்த வேலையை செய்கிறேன்.
ம்.
இந்த மாடி தோட்டத்தில்.
76 வயசாகுது.
76 வயசு.
எவ்வளோ வருஷமா இதை பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இது 11 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்பா 11 வருஷமா?
11 வருஷம். அது கட்டி வீடு கட்டி 15 வருஷம் ஆச்சு.
தொடர்ந்து. ம் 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 ம்.
அது வரையும் பையன் இருந்தான்.
ம் ம். உங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுறாங்களா?
அதுக்கப்புறம் நான்
நீங்களே தான்?
ஒருத்தரும் கிடையாது, நான் மட்டும்தான்.
நீங்கள் மட்டும்தான். சரி, வேறு உரங்களெல்லாம் எப்படி வாங்குவீங்க?
உரங்கள்லாம் மக்கின இது மாட்டு சாணிக்கு, மாட்டு சாணியுடைய உரம் தான்.
மாட்டுச்சாணி. ம்.
அதில் 80% அதை போடுவேன், 20% கடையில் விற்கிற மிக்சருங்க. மிக்சர்னால்
எல்லாம் இயற்கை உரம் தான்.
இயற்கை உரம் தான், அதில் கொஞ்சம் கெமிக்கல் இருக்கும். கெமிக்கல்னால் இப்போ யூரியான்னு இருக்குல்ல, அந்த மாதிரி கொஞ்சம் கலப்பு போட்டால் தான் மண்ணில் எப்பவும் தன்மை மாறிக்கிட்டே இருக்கும்.
ஆ. ஓ.
இப்போ பூமியிலனா இயற்கையாக சூரிய ஒளி பட்டு மாடு மேய்ச்சி ஏர் ஓட்டி அதெல்லாம் வர்றதால பூமியில் அதுக்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இதுக்கு எல்லாமே வேணும்.
ம்.
அந்த இது போனால் பச்சையம் எப்படி கிடைக்கும்? யூரியாவில் வந்து தான் வரும். அதே மாதிரி மண்ணில் இருக்கிற மணி சத்துலாம் போயிடும். நம்ம என்னதான் இது போட்டோம்னா கூட, குப்பை மாட்டு சாணம் போட்டால் கூட வெளுப்பாக அது வராது, சரியாக வராது. அதுக்கு ப்ராசஸ் நிறைய வேலை இருக்குது. மொத்தமாக முழுசாக நம்ம இதில் உபயோகப்படுத்துகிறோம்னு சொன்னாக்கா ஆர்கானிக்கில் வராது.
ம். சரி.
வரும், பூமியில் வரும். நிம்மதியாக சந்தோஷமாக இருக்குது.
ஆ ஆ ஆ.
எனக்கு நான் வந்தேன்னா வந்து உக்காந்துட்டு அழகாக ஒரு மணி நேரம் தண்ணி ஊற்றி முடிச்சுன்னா ஒரு ஹவர் ஆகும்.
சரி.
சொட்டு நீர் பாசனம் ட்ரிப் இரிகேஷன் தான் போட்டிருக்காங்க. அந்த டேங்கிலேருந்து பைப்பை திறந்து விட்டோன்னே தெரியுற வந்து அந்த பிளாக் சின்ன ஒயர் இருக்குல்ல, அதில் போயிட்டு எல்லா இடமும் அதுவாகவே சொட்டு நீர் பாசனம் வந்து 1 மணி நேரம் டெய்லி விடுறாங்க. டெய்லி இல்லை, 4 நாளுக்கு ஒருக்கா விடுறேன்னு சொன்னாங்க. அப்பப்போ எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து விடுவேன்னு சொன்னாங்க.
ஈவினிங்கில் ஒரு அரை மணி நேரம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு
செடிகள்லாம் எங்கேருந்து வாங்குறீங்க?
எல்லாமே சொந்தமாக தயார் பண்ணுறதா. செடி வாங்குனது ஆப்பிள் மட்டும்தான்.
ஆப்பிள் மட்டும்தான்.
ஆமாம், ஆப்பிளும் ட்ராகன் ஃப்ரூட்டு, அத்தி, இது ஒரு 4-5 வெரைட்டி நமக்கு இங்கே கிடைக்காது.
வேற எல்லாம் இங்கே போகிற வர இடத்துல கிடைக்கிறது. ஆ. ஆ.
சப்போட்டாலாம் சர்வசாதாரணமாக கிடைக்கும்.
ஓ ஆமாம்.
இந்த இதுங்கெல்லாம் எங்கே வேணாலும் கிடைக்கும். எது சம்பங்கிலாம் ஐயோ அந்த மாதிரி வெரைட்டி தான் நர்சரி.
ம். திராட்சை திராட்சை நம்ம மண்ணுக்கு இது எப்படி வருது?
திராட்சை வெளியில் வாங்கிடலாம், கண்டிப்பாக வரும். எவ்வளோ வேணாலும் நம்ம உபயோகப்படுத்தி இந்த மண், அதான் சொல்கிறேன், மண்ணை வந்து அவங்க இடத்த பொறுத்தது.
ம். இதுக்கு நீங்கள் வந்து நிறைய நாங்கள் பார்த்த வந்து வேஸ்ட்டு இதில் இருந்து தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. தொட்டி அந்த மாதிரி இதில் வெளியில் ரொம்ப வாங்க
காசு இல்லை, அது ரொம்ப விலை கொடுத்து வாங்கி ஒன்று செய்ய முடியாது. இப்போ உங்கள் வீட்டில் என்ன பொருள் கிடைக்குது, அதை எதுக்கு உபயோகப்படுத்தலாம்? வேஸ்ட்டாக தூக்கி போடுறீங்க, குப்பைக்கு தானே போகுது. இங்கே இருக்கிற ஒரு ஸ்பெஷலாக ஒரு வித்தியாசமாக இருக்கிறது வெறும் வேஸ்ட்டு மெட்டீரியல் தான். காசு கொடுத்து 100, 200, 500, 50 ரூபா இதெல்லாம் கிடையாது. இது எல்லாமே உங்கள் வீட்டில் ஆயில் டின்னு வாங்கினா அது இதை விட பாரு, இது என்ன இது?
ம். ஆ.
இது வெறும் என்ன பை இது?
பை இது சர்ஃப் எக்ஸல் பை இது அதாவது ஆ.
இதில் போடுறோம் சர்ஃபெக்சல். அதில் மண்ணை நிரப்பினா அதில் ஒரு செடி வச்சுக்கிறேன்.
சர்ஃபு பை. ஆ.
இது சாத்துக்குடியா எலுமிச்சம் தெரியாது, ஒரு செடி கிடச்சிது.
சரி, சரி.
அந்த மாதிரி இதை இட்லியில் குக்கர் அந்த மாதிரி இது இந்த நம்ம இதில் வருதுல்ல, எல்லாம் வேஸ்ட்டாக தூக்கி போட்டாக்கா 2 ரூபா 3 ரூபா கொடுக்க போகிறான்.
ம். ஆ.
இங்கே எல்லா பொருளும் காசு
அரசுக்கிட்ட இருந்து அந்த மாதிரி ஏதாவது மானியத்தில் நீங்கள் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?
மாநிலத்தில் தான் இது பண்ணுது.
ஆ.
ஹார்டிகல்ச்சர்லேருந்து கொடுத்தாங்க.
ம்.
அவங்களே வந்து இங்கே இன்ஸ்டால் பண்ணாங்க.
ம்.
ஹார்டிகல்ச்சரில் அவங்களே பண்ணாங்க எல்லாம்.
அவங்களே
அது எவ்வளோ காசோ அது 18 36 சொன்னாங்க.
அவங்க ஃப்ரீயாக பண்ணாங்களா?
ஆனால் மானியம் கிடையாது, எனக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இந்த தலைமுறை பிள்ளைங்க முதல்ல படிக்கிறத பார்க்கட்டும், அவங்க இன்ட்ரெஸ்ட் எது இருக்கோ அதை வந்து அவங்க செய்யட்டும்.
ஆ. ஆ.
இது ஃப்ரீ டைமில் தான் செய்ய முடியும். அவங்களுக்கு இந்த வேலையெல்லாம் கொடுக்க முடியாது.
ஆ. ஆ.
அவங்க வந்து இளைய தலைமுறை படிக்கணும். அவங்க என்ன விருப்பமானதுக்கு போகிறாங்களோ அவங்களுக்கு செஞ்சாங்கன்னா அது நல்லது.
ஆ. ஆனால் எல்லா வீட்லேயும் செடி வைக்கணும்னு நினைக்கிறீங்களா?
அது என்னுடைய செடி வைக்கணும் கண்டிப்பாக.
ம்.
கவர்மெண்ட்டே ஒரு ஆர்டர் கொடுக்கணும்.
ஆ.
ஒவ்வொரு மாடி மொட்டை மாடியிலையும் வைக்கணும்னு கவர்மெண்ட் ஆர்டர் கொடுக்கணும்.
ஆ.
ஆர்டர் அப்படி இல்லைன்னா உனக்கு இது கிடையாதுன்னு சொல்லணும்.
ஆ.
அப்ரூவ்டு கிடையாது, லைசன்ஸ் கிடையாதுன்னு சொல்லணும்.
ம். வீடு கட்ட.
ஆமாம், இப்போ இந்த மாதிரி கரெக்டாக மேலேருந்து பாருங்களேன், இது முழுசாக அப்படியே ஃபுல்லாக சூடே கிடைக்காது.
ஆ. ஆ. ஆமாம்.
எனக்கு ஏசி தேவையில்லை. அது வந்து ஃப்ரீ டைமில் யார் இருந்தாலும் சும்மா இருக்கிறவங்க தான் செய்ய முடியும்.
ஆ.
எப்படி டைம் பாஸ் பண்ண மாதிரி போனாக்கா நடக்காது. டைம் பாஸ்ன்னு சொல்லிட்டு வெறும் வேடிக்கை பார்க்கலாம். இதில் வீட்டில் இருக்கிறவங்க பொம்பளையும் ஆம்பளையும் சும்மா இருந்தாங்கன்னா டைம் வேஸ்ட் பண்ணாத செய்யறதுக்கு தான் இருந்தது. இது பிள்ளைங்களை படிக்கிற பிள்ளைங்களுக்கு இது கொடுத்தா இதில் இன்ட்ரெஸ்ட் வச்சு நான் படிப்பு போயிடும்.
சரி. ஆமாம். ஆனால் ஃப்ரீ டைமில் இது பண்ணலாம்.
படிப்பு ஆமாம் பண்ணலாம். அவங்களுக்கு அது விருப்பமாக இருக்கணும்.
ஆ, விருப்பம் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும்.
விருப்பம் இருந்தால் தான் பண்ண முடியும்.
ம்.
அது இது புதினா, இது
புதினா. ஆமாம்.
இதில் எல்லாத்துலேயுமே விதைகள் போட்டு வச்சுருக்காங்க. சுற்றி சுற்றி எங்கே திரும்பினாலுமே தூக்கி எறியப்பட்ட எல்லா வேஸ்ட்டு பாட்டில்ஸு, வேஸ்ட்டு மெட்டீரியல்ஸை வச்சு தான் எல்லாத்துலேயுமே செடி வச்சுருக்காங்க. நீங்களே பார்த்தாவே நமக்கு தெரியும்.
அவரை, இது செடி அவரை,
செடி அவரை. சரி.
இது செடி இல்லை, இது பட்டை அவரை.
பட்டை அவரை.
இங்கேயும் ஒரு கொய்யா எக்கச்சக்க காயோடு இருக்குது.
ரொம்ப நன்றி ஐயா. பார்த்தோன்னே நமக்கு உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இவ்வளோ இடத்துல, சின்ன இடத்துல இவ்வளோ வைக்க முடியுமான்னு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நிறைய விஷயத்த சொல்லியிருக்காங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. இது வந்து இந்த தலைமுறையினருக்கு வந்து ரொம்ப ஒரு உந்துதலாக இருந்திருக்கும். எனக்குமே ஆச்சரியமா இருந்திருக்கும். கொஞ்சம் மருத்துவ குணங்கள் கொண்டு வந்து செடியெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றிங்க ஐயா.
வணக்கம்.